ஒரு இரவு ஹரி என்ற பயணி ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். பாதை இரண்டாக பிரிந்தது. ஒன்று அகலமாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. மற்றொன்று குறுகலாகவும் முள்ளாகவும் இருந்தது. அருகில் நின்ற ஒருவர், அகலமான பாதையில் சென்றால் நீங்கள் வேகமாக சென்று விடுவீர்கள் என்றார். ஆனால் ஹரி சிறிது தூரம் நடந்து சென்றபோது அந்த பிரகாசமான சாலையில் முன்னால் பொறிகளையும் திருடர்களையும் கண்டார். அது ஆபத்தானது என்பதை உணர்ந்து திரும்பி குறுகிய கடினமான பாதையில் சென்றார். அது நீண்டதாகவும் கடினமாகவும் இருந்தது. ஆனால் மறுநாள் காலையில் பாதுகாப்பாக அடுத்த கிராமத்தை அடைந்தார். அகலமான பாதை பணத்திற்காக பயணிகளை துன்புறுத்தும் கொள்ளையர்களுக்கு வழிவகுக்கிறது என்பதை அங்கு அவர் அறிந்து கொண்டார். ஹரி சிரித்துக்கொண்டே, சில நேரங்களில் தவறான பாதை எளிதாக தோன்றும். ஆனால் நாம் தீங்கு விளைவிக்கும் செயல்களிலிருந்தும் தவறான வழிகளிலிருந்தும் விலகி இருந்தால் எந்த தீங்கும் நம்மை ஒருபோதும் அடையாது என்று நினைத்தார். அருங்கேடன் என்ப தறிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின். ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். தீய பாதையை தவிர்ப்பவர் ஒருபோதும் அழிவை எதிர்கொள்ள மாட்டார்கள். அது எளிதாகவோ அல்லது கவர்ச்சியாகவோ தோன்றினாலும் கூட.